அப்போ நம்மளுடைய சங்க இலக்கியவாதிகள், சங்ககால முன்னோர்கள், மூதாதையர்கள் பல ஊர்களுக்கு பயணம் செஞ்சு தன்னுடைய அனுபவத்தின் வழியா பல விஷயங்களை கத்துக்கிட்டு அதன் வழியா அவங்க எழுதி வச்ச குறிப்புகள் தான் இன்னைக்கு நம்ம படிச்சு இன்னைக்கு நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். அதை மு-, அதை பின்பற்றத்துக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற ஒரு வாசகம், கணியன் பூங்குன்றனார் அவருடைய வாசகம் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம நிறைய ஆய்வாளர்கள் இதை பத்தி கருத்துக்கள் எழுதியிருக்காங்க. அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய பார்வையில வந்து எழுதியிருக்காங்க இல்லையா? ஆஹ் அதாவது எ-, எ-, நம்ம போற இடம் எங்கே வேணாலும் போகலாம், எல்லா ஊருமே ஆஹ் நம்ம ஊரு தான். அதாவது என்ன சொல்றது, போற இடங்கள்லாம் நம்ம தான். ஆஹ் தமிழ தமிழர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ள அடை அடைக்கப்பட்டு இல்லை. மனிதர்கள், ஆஹ் மனிதர்களா பிறந்தவர்கள் நாடோடிகள் அப்படிங்கிற அடிப்படை தத்துவத்தை தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கருத்து இருக்கு. அதுவும் வந்து தவறான கருத்துன்னு சொல்லவே முடியாது. உண்மையில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே நாடோடிகள் தான் இல்லையா? ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்தை ஆஹ், ஆஹ், எடுத்துக்கிட்டு இங்கே தான் நம்ம வாழ்ந்தோம், இதுதான் நம்ம பிறந்த இடம் அப்படின்னு சொல்லி உரிமை கொண்டா கொண்டாடுறது தவறான ஒரு விஷயம். இதை தான் அந்த முன்னோர்கள் எல்லா ஊரையுமே, அதாவது நம்ம நாடோடிகள் அப்படிங்கிற அடிப்படையான ஒரு விஷயத்தையும் அதுக்கு பின்னாடி மறைச்சு வச்சு தான் சொல்லியிருக்காங்க. ஆ, எ-, நம்ம ஒவ்வொருத்தரும் இங்க பிறந்த நம்ம இப்ப இங்க நம்ம இப்ப இருக்கிறோம், இப்ப இருக்க தலைமுறையை சொல்லல, நான் சொன்னது மூதாதையர்கள் ஒரு இடத்துல பிறந்தாங்க, ஆனா அது அந்த அது அவங்களுடைய பிரதேசமா இருந்திருக்காது, அவங்க வாழ்ந்த பிரதேசம் ஒண்ணு, அங்கிருந்து வேற ஒரு பிரதேசத்துல இர-, க-, கடந்த கடைசி காலத்தை வாழ்ந்திருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு இடத்துல இருந்து பெயர்ந்து இருந்தவங்க தான் நம்ம மு-, மூதாதையர் உரிய ஒரே இடத்த இறுக்கி பிடிச்சிட்டு வாழவே இல்லை. அப்படி பல இடங்கள்ல டிராவல் செஞ்சதுனால தான் பல விஷயங்களை அவங்க கத்துக்கிட்டாங்க, ஆஹ் பல விஷயங்களை கொண்டு போய் கடத்தி போய் சேர்த்தாங்க. அப்போ எதுவுமே நமக்கான, ஆ, சொந்த இடம் கிடையாது, பிரதேசம் கிடையாது, நிலம் கிடையாது அப்படிங்கிற ஒரு அடிப்படை தத்துவத்தை வந்து நம்ம ந-, எல்லாருமே புரிஞ்சுக்கணும். யாரையுமே ஒரே இடத்த இறுக்கி பிடிச்சு வைக்க முடியாது. எல்லாருமே ஒவ்வொரு இடத்துக்கு பெயர்ந்து போறவங்க தான், பெயர்ந்து தான் ஆகணும். ஒரு இடத்துல மட்டுமே இருக்கிறது அப்படிங்கிறது என்னன்னா எதுவுமே வளர்ச்சியை நோக்கி போகாது. மனிதர்கள் முதல்ல அப்படி இல்லை, நம்ம முன்னோர்கள் அப்படி இல்லவே இல்லை. நம் மூதாதையர்கள் பல இடங்களுக்கு பயணம் செஞ்சதுனால தான் இன்னைக்கு திருக்குறள் கிடைச்சது. திருவள்ளுவர் ஒரே இடம் தான், தமிழன் மட்டும்தான் தமிழன் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு தமிழகத்துக்குள்ள அவர் அவர் இருந்திருந்தார்னா அவரால் திருக்குறள் அப்படிங்கிற ஒரு புத்தகம் எழுதியிருக்க முடியாது. ஔவையார் தமிழ் மொழி, தமிழ் மூதாட்டி எல்லாருக்குமே தெரியும். இப்ப தமிழகத்தை சேர்ந்தவங்க தான் அவங்க. பல உலக உல உலகமா உலகமா பிரபஞ்சத்துல இருக்கிற பல இடங்களுக்கு போயிட்டு வந்ததா அந்த கைலாய மலை மலைக்கு போயிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆமா, இருக்குதா இல்லையா? நம்ம மு-, எழுதி வச்சிருக்காங்களா புராணங்கள்ல, எல்லா இடங்களுக்குமே போயிருக்காங்க அப்படின்னு சொல்றது உண்மைதானே? கடலுக்கடியில தான் திருமால் இருக்கார் அப்படின்னா நீருக்கடியில அவங்க அங்கேயும் போயிட்டு வந்திருக்காங்க. கைலா மலை பிரதேசங்கள்ல தான் சிவன் இருக்கார் அப்படின்னா அங்க கைலாயத்துக்கும் போயிட்டு வந்திருக்காங்க. பிரம்மதேவன் ஒரு பிரம்ம உலகத்துல இருந்திருக்கார் அப்படின்னா ஆகாயத்துல இருந்திருக்காருன்னா அங்கேயும் போயிட்டு வந்திருக்காங்க. அப்போ இது பஞ்சபூதங்களுடைய தத்துவங்களை தான் ஔவையாருடைய புராணம் சொல்லுது.
அப்ப அந்த புராணம் எதை சொல்ல வருது? பஞ்சபூதங்கள் வந்து ஒரு இடத்துல இருக்காது, சுழற்சி சுழற்சி முறையில ஒவ்வொரு இடமா பெயர்ந்துக்கிட்டே பரிணமிச்சுக்கிட்டு த த சுத்திக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதா பஞ்சபூதங்கள். இதை தான் வந்து கைலாய மலை, அப்புறம் வந்து ஆகா பிரம்ம பிரம்மதேவர் இருக்கிறது அந்த ஆகாயம், அதுக்கப்புறம் வந்து திருமால் இருக்கிறது நீர் அப்படிங்கிற பஞ்சபூத தத்துவத்தை தான் நம்ம முன்னோர்கள் சொன்னாங்களே ஒழிய கடவுளை பற்றி அவங்க பேசலை. பிற்காலத்தில் வந்த நம்ம வந்து அதை அப்படி மடை மாற்றிக்கிட்டோம். அதாவது வேதங்கள் அசல்ல பார்த்தீங்கன்னா வேதங்கள் அப்படின்னு சொல்லி ஆரியர்கள் எடு கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா. வேதங்கள் அப்படின்றோம் நம்ம வந்து பிராமணர்கள் அப்படின்னா எல்லாத்தையும் ஒதுக்குறதும், சூ சூத்திரர்கள் அப்படின்னா அவங்க ஒரு இதுவாக ஒரு ஒரு க அவங்களுக்கு ஒரு கொள்கையை வச்சு ஒதுக்குறதும் இது ஒதுக்கி வச்சுட்டு நம்ம எதையுமே கற்றுக்கல, எதையுமே என்ன சொல்ல வந்தாங்க நம்ம மூதாதையர்கள் அப்படின்ற விஷயத்துக்கே நம்ம போகல. ஆரியர்கள்னாலே ஒதுக்கிடுறோம், சூத்திரர்கள்னாலே ஆரியர்கள் ஒதுக்கிடுறாங்க, அதாவது பிராமணர்கள் ஒதுக்கிடுறாங்க. இப்படி எல்லா புராணங்கள்னாலே சூத்திரர்களுக்கு ஆகாது. மார்க்ஸ் மார்க்சிசம், அதுக்கப்புறம் வந்து முற்போக்கு சிந்தனை, இடதுசாரி விஷயங்கள் அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் அந்த லெனினோட கருத்துக்கள் இதெல்லாம் இவங்க சுத்தமாக அதை புறக்கணிக்கிறாங்க. இவங்க எல்லாருமே மூதாதையர்கள், இவங்க அவங்கவுங்க ப பகுதியில் ட்ராவல் செஞ்சு பல விஷயங்களை அவங்க வந்து கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க நம்மக்கிட்ட. அது எதையுமே நம்ம காது கொடுத்து கேட்க தயாராக இல்லை. Because a filled class, ஒரு ஃபில்டு கிளாஸில் we cannot pour any more thing, எதையுமே ஊற்ற முடியாது, வழிஞ்சு கீழே தான் வழியும். அப்போ நம்ம ஃபில்டு கிளாஸாக நம்ம அறிவை வச்சுட்டு புராணங்களையும் ஒதுக்குறோம், இதிகாசங்களையும் ஒதுக்குறோம், இல்லை எல்லா விஷயங்களையுமே நம்ம ஒதுக்கிடுறோம். இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது என்னன்னா, ஆரியர்கள் கொண்டு வந்த வேதங்கள் அவங்க நம்பினாங்கன்னா ஆரியர்களும் வந்து இயற்கையை தான் வழிபட்டாங்க. வேதங்கள் முழுக்கவுமே எந்த கடவுளையுமே சொல்லலைங்க. இன்னைக்கு இந்து சமயம் சொல்ற இந்து சமயம் சொல்ற எந்த கடவுளையுமே வேதங்கள் சொல்லவே இல்லாதான் உண்மை. இது இடைப்பட்ட காலத்துல வந்ததுதான் இந்து சமயம். அது மதம், சமயம் சொல்லவே கூடாது. மதம், இந்து மதம், அது அது காட்டுற கடவுள், அதீத நிலை, கடவுளை பத்தின ஏகப்பட்ட கற்பனைகள், வானத்திலிருந்து குதிச்சது, பூமியிலேருந்து குதிச்சது, அது எல்லாமே கட்டுக்கதைகள். அதுக்கு பின்னாடி இவங்க சித்தரிச்ச கட்டுக்கதைகள், அதுக்கு பின்னாடி தத்துவங்கள் இருக்கு, இயற்கையோட தத்துவங்கள் இருக்கு. அது இப்போ நம்ம வந்து அந்த அந்த மும்மூர்த்திகள் அப்படின்னு சொல்லி வழிபாட்டிற்குரியவங்களா வச்சு அவங்கள வந்து பெரிய லெவல்ல காட்டுறாங்க இல்லையா, அதை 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 பத்தின விஷயங்கள் சொல்றேன். அதற்கு முன்னாடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேதங்கள்ல சொன்னது எல்லாமே பஞ்சபூத வழிபாடு மட்டும்தான். வேதம் சொல்ற அத்தனையுமே பஞ்சபூத வழிபாடு தான். வேத வேதத்துல மொழிமொழிகிற கடவுள் யார் பார்த்தீங்கன்னா இந்திரன், வருணன், வாயு, அக்னி, அதுக்கப்புறம் வந்து யமன், இந்த மாதிரியான கடவுள்களோட பேர் தான் அங்கே அதிகமாக இருக்கும். இது எல்லாமே பஞ்சபூதங்கள் தான். அப்போது என்ன அர்த்தம்? ஆரியர்கள் வெளியிலேருந்து வந்தாங்க, டிராவல் பண்ணி இந்தியாக்குள்ளே வந்தாங்க, சிந்து நதி கரை வழியாக வந்தாங்கன்றது உண்மைனா, அவங்க வந்து எதை வணங்கினாங்க அப்படின்றது உண்மை பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களை தான் வணங்கினாங்க. அப்போது வெளியிலேருந்து வந்த ஆரியர்கள் கூட பஞ்சபூதங்களை தான் முன்வைக்கிறாங்க.
அப்போ இந்த பிரபஞ்சம் பந்த பஞ்சபூதங்களால் ஆனது. இந்த பிரபஞ்ச அந்த பஞ்சபூதங்களை வணங்குறது, அதாவது வணங்க வணக்கத்திற்குரிய இல்லை, வாழ்வியல் முறையை ஆதாரமா இந்த உடல், அந்த அண்டம் பிண்டம் எல்லாமே பஞ்சபூதங்களால் ஆனது அப்படிங்கிற அடிப்படை தத்துவத்தை தான் அவங்க சொல்ல வந்திருக்காங்க. பஞ்சபூதங்கள் தான் தெய்வங்கள். அந்த பேரை தான் அவங்க அப்படி வச்சிருக்காங்க. இப்போ எப்படி நம்ம வந்து காற்றுன்னு வைக்கிறோம், அதுக்காக காற்று வந்து கடவுளாயிடாது. நம்ம நம்ம கூப்பிடுறதுக்காக அழைக்கிறதுக்காக பேர் வச்சிருக்கோம், அவ்வளவுதான். அதே தான் அவங்க வாயு பகவான். ஏன் அப்படி பகவான் வச்சாங்க வாயு? அதை ஏன்னா காற்று தான் எல்லாமே. காற்று இல்லை அப்படின்னா நம்மளால சுவாச சுவாசிக்க முடியாது, மனிதர்கள் இறந்து போயிடுவாங்க. ஒரு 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 துளி ஒரு துளி நிமிஷம் கூட நம்மளால வாழ முடியாது காற்று இல்லாம. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சக்தியான காற்றை அவங்க போற்றுனாங்க, கொண்டாடினாங்க. அதனால அதுக்கு வாயு அப்படின்னு பேர் வச்சாங்க. வாயு தேவன், வாயு பகவான் அப்படின்னு பேர் வச்சாங்க. வருணன் மழை, மழை இல்லைன்னா வறண்டு போயிடும் இல்லையா? அப்போ வ வறண்டு போ வறண்டு போயிடுச்சுன்னா எந்த எந்த ஜீவராசியும் வாழ முடியாது. அப்போ வருணன் வருணன் அப்படிங்கிறத அவங்க வணங்கினாங்க. வணக்கத்துடைய வ மேலேருந்து வர்ற வர்ற ஒரு நீரை வணங்குனாங்க. அதுதான் வருணன். இவ்வளோதான் விஷயம். அடுத்தது இந்திரன் அப்படின்னா இவங்க எல்லா பஞ்சபூதங்களையும் ஒருங்கிணைக்கிற பிரபஞ்ச இயக்க சக்தியை தான் இந்திரன் சொன்னாங்க. வேற ஒண்ணுமே இல்லை. இந்திரன்னா எந்திரம், இயக்கம் அப்படின்னு அர்த்தம். வேற ஒண்ணுமே இல்லை. இந்த பிரபஞ்சத்தை இயக்குறது ஒரு இயக்க சக்தி, அவ்வளவுதான். அந்த இயக்க சக்தி தான் எல்லாமே. அது ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது. இந்திரன் ஆண் அப்படிங்கிறது பிற்காலத்துல ஆணாதிக்கங்கள் தலை தூக்குன காலத்துல வந்தது தான். எல்லா மதத்திலையும் இது வந்தது, ஆண்கள் தான் அப்படிங்கிறது. எல்லா மதத்திலையும் எல்லா நேரங்கள்லையும் ஆண்கள் வந்து பெண்களை டாமினேட் பண்ணும் பொழுது பெண் சக்தி தான் பெண் சக்தி தான் எல்லாமே ஃபர்ஸ்ட் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஆண்கள் வந்து தங்களை முன்னிலைப்படுத்துறதுக்காக அவங்க வந்து பெண்களை அழுத்திட்டு எல்லா விதமான இறை வழிபாட்டில் உரியது எல்லாத்தையுமே ஆணாக மாற்றிட்டாங்க, ஆணினமாக மாற்றிட்டாங்க. அது பின்ன அது ஒரு கதை. அப்போது இந்த இயக்க சக்தியை தான் வந்து அவங்க இந்திரன் சொல்கிறதும், மித் மிச்ச இயற்கையுடைய பெயர்கள் தான் அக்னி நெருப்பு, அக்னி தேவன் அப்படின்ற மாதிரி அவங்க அதை நெருப்பு இல்லைன்னா இந்த பிரபஞ்சத்தில் ஒன்றுமே இல்லை. வெப்பசக்தி மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? தீ இல்லைன்னா எப்படி நம்ம வாழ முடியும்? அதுவுமே தீயை கூட பசிக்கு தான் ஒப்பிட்டாங்க. பசியை தான் அந்த மாதிரி அக்னி தேவன் சொல்லியிருக்காங்க. ஏன்னா வெப்பம்னா அவங்க சூரியனை சொல்லியிருக்காங்க, குளிர்ச்சின்னா சந்திரனை சொல்லியிருக்காங்க இல்லையா? சந்திரன் சூரியன் வெப்பமா இருக்கு அப்படின்னா அக்னி எது அப்படின்னா நெருப்பு. நெருப்பு எதோட கம்பேர் பண்ணியிருக்காங்கன்னா பசியோட கம்பேர் பண்ணியிருக்காங்க. அப்போ ஆரியர்களுடைய வேதங்களும் வாழ்க்கை தத்துவத்தை தான் சொல்லுது, இயற்கை வாழ்வியலை தான் முன்மொழிஞ்சிருக்கு. அப்போ அது எல்லா விதமான மதங்களும் சமயங்களும் முன்மொழிகிற ஒரு விஷயமா பஞ்சபூதங்கள் தான் இருக்கு. இந்த பஞ்சபூதங்கள் தான் அக்குபஞ்சர் மருத்துவம் மட்டும்தான் அதை பத்தி பேசுது. வேற எந்த தொல் மருத்துவங்களும் இந்த பஞ்சபூதங்களை பத்தி பேசவே இல்லை. இந்த பஞ்சபூதங்கள் தான் எல்லாமே. அதை வணங்கணும், அதுதான் நம்ம. ஏன்னா இந்த அண்டமும் பிண்டமும் பஞ்சபூதங்களால் ஆனதுன்னா அப்ப அதுதானே பிரதானம், மிச்சது எல்லாமே செகண்டரி தானே. அப்ப அதை வணங்குறது, அதை வணங்கிட்டு வந்தவங்க தான் அந்த ஆரியர்கள் அவங்க ஹிந்துலாம் பேர் வைக்கல, அது ஹிந்துன்றது பிற்காலத்துல வைக்கப்பட்ட பேர். அவங்க அங்கேருந்து டிராவல் ஆகி வந்ததுனால அந்த ஹிந்து என்ன சொல்றது, அந்த சிந்து நதி கரையிலேருந்து வந்ததுனால ஹிந்துன்னு வந்து அது பின்னாடி இந்துவா மாறி அது பெரிய குளறுபடிகள் இவங்களால ஆக்கப்பட்டது. சரிங்களா? எப்படி இஸ்லாமியர்கள் வெளியூர்ல இருந்து வரலையா, அது மாதிரிதான் இங்க இந்தியாக்குள்ள இருந்த சமணர்கள் டிராவல் பண்ணி போய் இலங்கையில இல்லையா, சைனால இல்லையா? அதற்காக நம்ம வந்து எல்லாரையுமே ஒதுக்கிட முடியாதுங்க. இப்போ இங்கேருந்து அங்கே போகிறாங்கன்னா இலங்கையில் இப்போ இந்தியா இந்தியர்கள் தானே சமண மதத்தை கொண்டு போனாங்க, பௌத்த மதத்தை கொண்டு போனாங்க உலகம் முழுக்கும். அப்போ உலகம் முழுக்க இருக்கிற மற்ற நாடுகள் நம்ம எப்படி வந்து ஆரியர்களை வந்து வெளிநா வெளிநாட்டிலேருந்து வந்ததுக்காக ஆ இவங்க நம்ம இந்தியர்கள் நம்ம வெறும் திராவிடர்கள் தான், ஆரியர்களே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விரட்டுற மாதிரி நம்ம வந்து அவங்கள ஒரு பெரிய வில்லன்களை பார்க்குற மாதிரி பா பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அதே மாதிரி நம்ம இந்தியர்களையும் இதே மாதிரி வெளிநாட்டில் பார்த்தாங்கன்னா இன்னைக்கு சைனால சமண மதத்தை கடைப்பிடி பௌத்த மதத்தை கடைப்பிடிச்சிருப்பாங்களா, இலங்கையில கடைப்பிடிச்சிருப்பாங்களா சொல்லுங்க? இஸ்லாமியர்கள் கொண்டு வந்தது தானே இந்தியாக்குள்ள இஸ்லாத்து. இப்படி தானேங்க எல்லா விஷயங்களும். நம்ம என்னன்னா எல்லாத்தையுமே ஒரு அதாவது நம்ம வாழ நிலப்பகுதிகளை ஒடுக்கி வைக்கிறோம். நமக்கு தான் இது, நான் வாழ இடம், இது அந்நியர்களுக்கு இடம் இல்லை, வெளியிலேருந்து யாருமே வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆதிக்க மனப்பான்மை தான் இன்னைக்கு இப்படி ஒரு குறுகிய நிலை, குறுகிய மனப்பான்மையை கொண்டு வந்திருக்கு, குறுகிய மனநிலையை உருவாக்கியிருக்கு. இதை இதை தான் நம்ம முன்னோர்கள் யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொன்னாங்க. நீ எதையுமே உனக்குன்னு ஒதுக்காத, இது எதுவுமே உனக்கு இல்லை, எல்லாமே பொதுப்படையானது. நம்ம மனிதர் நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாமே நாடோடிகள் தான். போகிற இடம் ஃபுல்லாக சாப்பாட்டு மூட்டையை சுமக்கலை, இந்த நிலம் நமக்கானது இல்லை, நீ போகிற இடத்துல அங்கே என்ன நிலத்துல கிடைக்குதோ அங்கே அதை வாழ்ந்து சாப்பிட்டு பழகு, பசியை மட்டும் கவனி அப்படிங்கிற தத்துவத்தை சொல்லிட்டு போனதா யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நீ எப்படி நான் இதுதான், நான் பர்டிகுலராக தமிழன் தான், நான் வந்து வடக்கன் தான், நான் வந்து தெ தெலுங்கன் தான், நான் வந்து மலையாளி தான், நான் வந்து வங்காள வங்காளி தான், பங்காளி தான் அப்படின்னு சொல்லி தனித்தனியாக எப்படி நீ பிரிப்ப? நீ அந்த மொழியை கற்றுக்கிட்ட, அங்கே இருக்கிற மொழியை கற்றுக்கிட்டா அவ்வளோதான் உனக்கும் உனக்குமான உனக்கு அடுத்த இடம் பெயறதுக்கான மொழி உரிமையும் இருக்குது, வந்தாலும் அதை அங் அங்கீகரிக்கிறதுக்கான முழு உரிமையும் அந்த நாட்டவர் இருக்குது. ஆனால் நீ வரக்கூடாதுன்னு சொல்ல வேண்டியது பஞ்சபூதங்கள் தானே. பஞ்சபூதங்களே உங்களை ஏற்றுக்குச்சு. பஞ்சபூதங்களை ஒன்று தான் நிலம். அப்போ அந்த நிலம் உன்னை ஏற்றுக்கிறதுனால தான் உனக்கு வாழறதுக்கான எல்லா அடிப்படை வசதிகளையும் அங்கே கிடைக்குது இல்லையா? அப்படி பஞ்சபூதங்களை ஏற்றுக்கலன்னா இங்கேருந்து ஒரு ஊர்லேருந்து இன்னொரு பிரதேசத்துக்கு போகிற மனிதனை அந்த பஞ்சபூதங்கள் நினைச்சா நினைச்சா தடை செய்யறதுக்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் உண்டு. அப்படி நடக்கலையே. அப்போ நம்ம யார் ஒரு மனிதர்களை இன்னொரு இடத்துல இருந்து வரக்கூடாதுன்னு தடை செய்யறதுக்கு, பெயரக்கூடாதுன்னு சொல்லி விதி போடுறதுக்கு? இங்க எல்லா பகுதி உலகத்தில் இருக்கிற எல்லா பகுதி எல்லாருக்குமானது தான், எல்லாருக்குமே சொந்தம். பஞ்சபூதங்கள் அப்படிங்கிறது பிரிக்கக்கூடாது, எல்லாருக்குமே. அதுதான் யாதும் ஊரே. ஊர் அப்படிங்கிறது நிலம். இங்க பாருங்க, இவர் கூட கணியன் பூங்குன்றனார் கூட நிலத்தை தான் அடிப்படையா வச்சிருக்கார்.